பெற்றால் பிராமணத்தி பெரிட்டால் மாரியனு வளத்தாண்ட பைரவி தாண்டா, வளத்தாண்ட பைரவி தாண்ட கருப்பையா, நீ பிறந்தாய் மலையாளம், பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ பேரு கொண்டாய் ஈநாடு. இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ இருந்தாய் கீநாடு. என் வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்கா முடிய வழக்காளி வல்லத்து பொன்கருப்பு, என் கோட்டை கருப்பையா, மாமுண்டி கருப்பையா, வாடா கருப்பையா, லாவடி கருப்பையா, சந்தன கருப்பையா, சங்கரலிங்க கருப்பையா, எங்க மாளிகைப்பாறை கருப்பையா. நீ வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு நெருஞ்சி பூ சல்லடமா சாமி சல்லடமா, எட்டி வைக்கும் கால்களுக்கு இனிக்கும் பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. ஐயா ஒட்டி வைக்கும் ஒட்டி வைக்கும் ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சாமி சல்லடமா, ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. என் நார பறக்காது நார பறக்காத நார பறக்காத 48 மடையாண்ட ராமநாடு. எந்த நாட்டு எல்லையிலே, எந்த நாட்டு எல்லையிலே கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம், இப்போ இந்த நேரம், இப்போ இந்த நேரம் நீங்க வரணும் கருப்பையா. நீங்க வந்து நம்ம ஊரு மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு நீங்க தரணும் கருப்பையா, தரவேணும் கருப்பையா. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஏ மலையா மலையழகு மாமதுர கல்லழகு, மலையா மலையழகு மாமதுர கல்லழக சிலையாக எந்த முன்னே சீறி பாயிராண்டா அங்கே ஈட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. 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 கருப்பசாமி தங்க கலசமின்னுது. கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அனல் பறக்குது, மணல் தெறிக்குது, ஏழு கடலும் கொந்தளிக்குது. எங்க கருப்ப வரத பாருங்கடா. ஜவ்வாது மணமணக்குது, நெத்தி பொட்டும் ஜொலி ஜொலிக்குது. எங்க கருப்ப வர்றத பாருங்கடா. எரி தெறிக்குது, பொறி பறக்குது, சூறாவளியும் பணிஞ்சு சொல்லுது. எங்க கருப்ப வரத பாருங்கடா. திசைகள் எட்டும் தடுமாறிட, பஞ்சபூதங்கள் வழிகாட்டிட, எங்க கருப்ப வர்றத பாருங்கடா. வாராங்கருப்ப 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 வாராங்கருப்ப. எங்க கருப்பசாமி அவர் கருப்பசாமி, எங்க கருப்பசாமி, அவர் எங்க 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 கருப்பசாமி. அக்கினியில் பிறந்தவரா மரணாரின் மைந்தனவன்.
அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன்.
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி.
முன்கொண்டைக்காரனவன், முன் கோபக்காரனவன்,
முக்கொண்டைக்காரனவன், முன்கோபக்காரனவன்,
சந்தன பொட்டுக்காரன், சபரிமலை காவக்காரன்,
சந்தன பொட்டுக்காரன், சபரிமலை காவக்காரன்.
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி, சாமி சாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி.
சடை முடிக்காரனவன் சாமிகளை காத்திடுவான்.
சடைமுடிக்காரனவன் சாமிகளை காத்திடுவான்.
சலடையை கட்டி வர்றான், சாஞ்சி சாஞ்சி ஆடி வர்றான்.
சல்லடையை கட்டி வரா, சாஞ்சு சாஞ்சு ஆடி வரா.
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பண்ணசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி.
வில்லு பாட்டு பாடி வர்றான், விதவிதமா ஆடி வர்றான்,
வில்லுப்பாட்டு பாடி வரா, விதவிதமா ஆடி வரா.
அந்த கையில் பிடிச்சு வர்றான், பாரு வேட்டையாடி வர்றான்.
பந்த கையில் பிடிச்சு வரா, பாரி வேட்டையாடி வரா.
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பண்ணசாமி, சாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி.
எங்க கருப்பவரா, எங்க கருப்பசாமி, கார்மேகம் போல வரா கருப்பசாமி.